பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்துவன் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள், அதாவது சூரியனுக்குரிய நாள். அதிலே முண்டைக்கு ஆடி அமாவாசை மிக முக்கியமான ஒரு நாள். அந்த ஆடி அமாவாசையில் நாங்கள் உயிர்களுக்கு நல்லதை செய்து நல்லதை சொல்லி தான தர்மங்கள் எல்லாம் செய்யும்போது நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகளில் இருந்தும் எங்கள் அதாவது அந்த மூதாதையர் அவர் அதாவது பிதர்கள் அவர்களுக்குரிய கிரியைகள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் ஆடி அமாவாசை. அந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு சூரிய பகவானுடைய ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்படிப்பட்ட அந்த நாளில் நாங்கள் சூரியனை, சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படி சூரிய பகவானை நினச்சி காயத்ரி மந்திரம் ஒரு கடைசி ஒரு இருபத்தொரு தரம் உண்டான்னு சொல்லி காலையில் நாலு மணிக்கு எழும்பி பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணும்போது நாங்கள் பல பிறவிகளில் அறிந்தும் அறியாமல் செய்த கர்ம வினைகளிலிருந்து வெளியே வாரத்துக்கு சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் மகான்களும் அவதார புருஷர்களும் வந்து உலகத்துக்கு மக்கள் துன்பப்படும் போது அவர்கள் கண்ட மிக எளிமையான வழிகளை காட்டி மக்களுக்கு வழிகாட்டினார்கள். அப்படி இன்று இப்போ இப்போதைய காலகட்டத்தில் கலியுகத்தில் பக்தி குறைந்து விட்டது. அப்படி பக்தி குறையும் போது சக்தி குறையும். நமக்கு பக்தி வந்தால் சக்தி வரும். அப்போ சக்தி வந்தால் நமக்கு சித்தி வரும். சித்தி வந்தால் முக்தி வரும் என்பார்கள். அப்போ அந்த பக்தி வரும்போது எங்களுக்குள்ளே பாருங்கள், அந்த அகங்காரம் வராது. அகங்காரம் என்றால் தன்னுணர்வு, நான் தான் எல்லாம் செய்கிறேன், என்னால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு ஒரு அதாவது சொன்னால் ஒரு சாதாரணமாக ஒரு பணக்காரனாக இருக்கும்போதோ இல்லாட்டி ஒரு கல்வியில் ஒரு பெரிய ஆளாக இருக்கும்போதோ ஏதோ ஒரு துறையில் நாங்கள் பெரிய ஆளாக இருக்கும்போது எங்களுக்கு ஒரு அகங்காரம் வரும். அதாவது அந்த அகங்காரத்தை தன்னுணர்வு என்பார்கள். அப்படி அந்த அகங்காரம் பக்தி இருந்தால் நமக்கு அது வராமல் காப்பாற்றப்படும். அப்போ அந்த பக்தி நமக்கு இருக்கும்போது சக்தி வரும். அப்போ நமக்கு அந்த சக்தி என்பது என்னென்னு சொன்னால், அந்த பக்தி மூலம் சக்தி என்று சொன்னால் அது பதஞ்சலி சொல்லியிருக்கிறாரு. யோகம் என்று சொன்னால் சித்த விருத்தி நிரோதம். அப்போ யோகம் என்று சொன்னால் சக்தி. இப்போ அந்த சக்தி இருந்தால் தான் நாங்கள் சித்தத்தில் இருக்க கர்ம வினைகளை வெல்லக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அப்போ அதுக்கு ஒரு குரு வேணும். அப்போ அந்த சக்தி வந்த உடனே நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினை எங்களுக்குள்ளே அடங்கி இருக்கிற அந்த சித்தத்தில் இருக்க கர்ம வினைகளும் எங்களை தாக்காது. வெளியிலிருந்து வார கர்ம வினைகளை எங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு சக்தி வேணும். இப்போ நமக்கு சக்தி குறைஞ்சதால் பலதரப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தாக்கத்தை உண்டாக்கி பழைய கர்ம வினையிலிருந்து ஒரு நல்ல காரியத்துக்கு போக முடியாமல், ஒரு நல்ல விஷயத்துக்கு போக முடியாமல், அப்படி ஒன்றுக்குமே நம்ம ஒரு நல்ல காரியங்களில் போனாலும் எதை முயற்சி பண்ணாலும் செய்ய முடியாத அளவுக்கு நாங்கள் இன்று தள்ளப்பட்டிருக்கோம்னு சொன்னால், இந்த கலியுகத்தில் எங்களுக்கு பக்தி இல்லை. பக்தி இருக்கும்போது சக்தி வரும். அந்த சக்தி இருக்கும்போது சித்தத்தில் இருக்க கர்மாக்களை, அந்த சோதனையாகி அந்த கர்மாக்களை சித்தி வர்ற, அதுலேருந்து பாஸ் பண்ணுற, அந்த நம்மளோட வாழ்க்கையை வாழ விடாமல் இருக்கிற எங்களோட கர்ம வினைகள்லேருந்து சித்தி பெறுற. அப்போ சித்தி பெற்று அப்போ முக்தி என்று சொன்னால் விடுதலை. நாங்கள் பாவங்கள்லேருந்து, நாங்கள் செய்த பாவங்கள்லேருந்து விடுதலையாகி ஞானத்தின் மூலம் ஞானத்தின் மூலம் உலகத்தில் எப்படியெல்லாம் வாழணும், என்ன மாதிரி வாழணும்னு அந்த ஞான அறிவு ஏற்பட்டு, கிருஷ்ணன் மகாபாரதத்தில் கர்மயோகியாக வாழ்ந்த மாதிரி இக்கர்ம பூமியில் நாங்கள் இந்த கர்ம வினைகள் தாக்காமல், துன்பங்கள் வேதனைகள் தாக்காமல் இந்த உலகத்தில் வாழும் வரை அந்த சுக துக்கங்கள் ஏற்படுற எப்படி, அவ அதை எப்படி அந்த அளவாக பாவிக்கணும். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் என்று சொல்லி மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இன்பமும் துன்பமும் இந்த உலகத்துக்குரியது. இன்பம் கூடும்போது துன்பம் வரும், துன்பம் கூடும்போது இன்பம் வரும். அப்போ இரண்டையும் சமனாக பாவிச்சோ பாவிக்கக்கூடிய அமைதியான நிலையாகிய இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானுடைய அமைதித்தன்மை நமக்கு பக்தி வரும்போது சக்தி வரும், சக்தி வரும்போது சித்தி வரும். பாவத்திலிருந்து அந்த சித்தி வரும்போது முக்தனாயிருவோம், முக்தி வந்துடும். அதான் வேண்டாம் விடுதலை. அப்போ நாங்கள் எப்படி இந்த துன்பத்தில் வராமல் இன்பமும் துன்பமும் எங்களை பாதிக்காமல் அதை அளவாக கொண்டு வாழக்கூடிய அந்த விடுதலை, இந்த பாவத்தில் இருந்த அந்த விடுதலை எங்களுக்கு கிடச்சி இந்த பூமியில் ரெண்டும் சமனாக எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய அந்த ஞானம் நமக்கு வந்து வாழ்க்கையில் துன்பங்களாமல் வாழக்கூடிய ஒரு வழி கிடைக்கும். அதாவது இன்று என்னென்னு சொன்னால் சக்தி குறையும் போது, அதாவது ஒரு விஞ்ஞானத்தில் ஒரு விதி ஒன்று இருக்கு நியூட்டனின், புறவிசைகள் தாக்கும் போது ஓய்வில் இருக்கிற பொருளுக்கு விசை பலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஓவில் இருக்கிற அந்த பொருளுக்கு புற விசைய தாக்கங்கள் பாதிக்காமல் தன்னுடைய விசைக்கு ஏற்ற மாதிரி இயங்கி தன்னுடைய செயலை செய்யுமா. ஆனால் புற விசைகள் தாக்கும் போது இந்த ஓயில் இருக்கிற பொருளுக்கு விசை காணாத பட்சத்தில் புற விசைகிற தாக்கத்துக்கு உண்டாகி அந்த புற விசைகிற செயலை செய்து தன்னுடைய செயல் என்று சொல்லி அதை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நமக்கு இந்த கலியுகத்தில் சக்தி குறைஞ்சத்தால் புற விசைகள தாக்கங்கள் கூட ப பலதரப்பட்ட துன்பங்கள் நிறைந்தவர்களை சந்திக்கிறோம். பொறாமை, கோபங்கள், குரோதங்கள் நிறைந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் பாருங்கள் இயற்கை சீற்றங்களும் சொல்லுனா நோய்கள், வறுமை, சாக்காடு இப்படியா சந்திக்கும் போது அந்த விஷயங்கள் எங்களுக்கு பாருங்கள் அதை நாங்கள் நினச்சி திங்க் பண்ணும்போது சக்தி குறைஞ்சோன்னே அதை நினச்சி நாங்கள் கவலைப்பட்டு நாங்கள் திங்க் பண்ணும்போது எங்களுக்கு அந்த புற விசைகிற அந்த தாக்கங்கள் மூலம் நாங்கள் எங்கட தானு சொல்லி அனுபவித்து கொண்டிருக்கோம். அப்போ அதிலிருந்து நாங்கள் வெளியே வாரத்துக்காகத்தான் இப்படிப்பட்ட வழிகளை மகான்களும் ஞானிகளும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு எளிய முறையில் காலையில் எழும்பி நாங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த இயந்திரமான உலகத்தில் மிக இலேசாக மனதில் இருக்க கர்மாக்களை கடக்கக்கூடிய, அதாவது சொன்னால் மனமடங்கினால் வாசடங்கும், வாசடங்குனா மனமடங்கும். இப்போ அவன் அந்த மூச்சு காற்றுக்கும் மனத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அப்போ நாங்கள் புருவ மத்தியில் தவம் பண்ணினாலும் மூச்சு அடங்கிரும். அதை அடங்குறேன்னு சொன்னால் ஓட்டம் குறைஞ்சிரும். சுவாசத்தை கவனித்து நாங்கள் தியானம் பண்ணாலும் மனதில் இருக்க எண்ணங்கள் இல்லாமல் போய் ஒரு ஒரு நிர்விகல்ப ஒரு ஒரு நிரந்தரமான சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை எந்த நேரம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பேரானந்தம் நமக்கு ஏற்படும். அந்த விஷயத்தை சித்தர்கள் எப்படியெல்லாம் கண்டுபிடித்தார்கள் ஏனென்றால் திரும்பி திரும்பி நாங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கும் போது அது சக்தி வாய்ந்த பொருள் என்றால் அதை ஜெபம் என்று சொல்லுவோம். அதாவது காயத்ரி மந்திரம் திரும்பி திருப்பி நாங்கள் சொல்லும்போது அதனுடைய அதிர்வலைகள் எங்களுக்கு அடங்கி ஒடுங்கி செயலற்று இருக்கும் அந்த உயர்ந்த ஆத்ம சக்தியை மூடி இருக்கும் அந்த கர்மாக்களை அது சங்காரம் பண்ணும். அதாவது என்னன்னா அதில் தாக்கத்தை உண்டாக்கும். வந்தாலே தாக்கத்தை உண்டாகும் போது எங்களுக்கு அதை தியானம் பண்ணுவதற்கு கவனித்து மனதில் உருவ மத்தியை கவனித்து தவம் பண்ணுவதற்கு எங்களுக்கு மிக லேசாக இருக்கும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் செய்யும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த சலனமும் இல்லாத பிரம்ம சக்தி மட்டும் வேலையக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் உறக்க நிலையில் இருக்கும்போது நாங்கள் அதை கவனித்து மனதில் அந்த சலனம் குறைஞ்சி ஒரு பக்கம் கவனிக்கும் போது அந்த கவனிப்பு தன்மை கூடி ஒரு எண்ணங்களற்ற ஒரு சைவர் நிலைக்கு, அதாவது எண்ணங்களற்ற நிலைக்கு போகும்போது, அந்த கவனிக்கிற தன்மையே இல்லாத நிலைக்கு போகும்போது எங்களுக்கு நம்மளோட உணர்வோட இரண்டரை கலக்கிற நிலை. அதாவது நம்ம கவனிக்கும் போது ஏகாக்காரம்னு சொல்கிற, நம்ம கவனிக்கிறதை ஏகாக்காரம்னா குவிச்சு பழகுற, அந்த குவிச்சு பழகின பிறகு அந்த குவிக்கிற தன்மை இல்லாத நிலைக்கு போகக்குள்ள எங்களோட மனத்தில் ஒன்றுமில்லாத நிலை, மனமற்ற நிலை என்று சொல்லுவார்கள். ஆன்மாவோட மனம் இந்த உடலோட தொடர்பு, அதாவது புலங்களோட தொடர்பு. அப்போ இந்த மனம் உடலோட தொடர்பு இல்லாமல் ஆன்மாவோட தொடர்பு கொள்ளும்போது மனமற்ற நிலை, எண்ணங்களற்ற நிலை வரும்போது இந்த உடல் நமக்கு தெரியாது. ஒரு ஆனந்தமாக, ஒரு பேரானந்தமாக அந்த ஆன்மாவோட சுயதன்மை ஆகிய பேரானந்தத்தோடு ஐக்கியமாயிருப்போம். அந்த நேரத்தில் பாருங்கள், உடலெல்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரியாது, உடலற்ற நிலை பேரானந்த நிலையில் இருப்போம். இந்த ஜீவாத்மா இந்த உடலை சார்ந்திருந்தது, மனத்தை சா மனம் எண்ணங்கள் உடலை சார்ந்திருக்கும் போது ஜீவாத்மாக, அப்புறம் பரமாத்மாவோட நாங்கள் சேரும்போது உடலற்ற நிலையில், உடல் இல்லாத நிலை ஒரு நிலை, அதாவது பேரானந்த நிலை ஒன்று வரும். அந்த நிலையில் இருக்கக்குள்ள அதான் தியானம் என்று சொன்னோம். எங்களுடைய தீய கர்மங்கள் எல்லாம் இல்லாத நிலையில் நாங்கள் அந்த ஆன்மாவோட இரண்டரை கலக்கிற அந்த அந்த நிலைக்கு தியானம் என்று சொல்லுவோம். அப்போ அந்த கலந்து இருக்கும்போது ஒரு பேரானந்த நிலை. அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ள இருக்கிற பலதரட்ட கர்மாக்கள், அதாவது எப்படின்னா இந்த உடலை சார்ந்து இந்த மனம் இருக்கும்போது உடல் தனியாக இயங்க முடியாமல் இருக்கு தன்னுடைய தன்மை. அப்போ அந்த உடலை சார்ந்திருக்க மனம் அப்படி ஆன்மாவோட சேர்ந்திருக்கும் போது உடலுக்குரிய நோயெல்லாம், எப்படிப்பட்ட நோயெல்லாம் வெளியே வாரத்துக்குரிய ஒரு வழி ஒன்றை இப்படிப்பட்ட தியான யுகங்கள் மூலம் கண்டுபிடிச்சி தான் மக்களுக்கு வழிகாட்டினார்கள் ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா சக்தி படைச்ச ஒரு மகா வழி ஒன்று சொல்லி நாங்கள் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, நம்ம குருநாதருடைய குருபூசை, அவருடைய அவதார நாட்கள், கண்ணைய யோகி மகர்ஷனுடைய சமாதி நாட்கள், அவருடைய அவதார நாட்கள், இப்படி விசேஷ நாட்கள் எல்லாம் ஒன்று கூடி எல்லோரும் காயத்ரி மந்திரம் சொல்ல வச்சு தியான யுகங்களில் ஈடுபட வச்சு அவங்களுக்கு உபதேசங்கள் மூ செய்து அவங்களுக்கு பாருங்கள் இந்த வழியில் அன்னதானங்கள் எல்லாம் செய்ய செய்யறதுக்கும் அவங்களுக்கு செய்கிறதுக்கு ஒரு உண்டான அந்த எண்ணத்தை உண்டாக்கி இந்த கர்மாக்களை நம்ம கரைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி என்றால் தியானம் தான தர்மங்கள் மூலம் நாங்கள் கரைக்கலாம் உண்டு. எமது ஞானிகளும் சித்தர்களும் நம்மளுக்கு இட்டு சென்றிருந்த அந்த பணியை என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞானகுரு ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி இந்த பணியை விடாமல் செய்ய சொல்லி அவரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வார வருகிற எல்லா மக்களுக்கும் இது காயத்ரி மந்திரம் பொதுவானது. ஏனென்றால் மனம் எல்லோருக்கும் பொதுவானது, எல்லோருக்குள்ளேயும் மனம் இருக்குது. அந்த மனம் பாருங்க, அதுக்கு மார்க்கங்களோ அதோ இது எதுவும் இல்லை. மனதில் இருக்க சலனங்கள் எடுப்பதற்கு இது சாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டது மனம். அப்போ எல்லா மனிதர்களும் ஏதோ ஏதோ தெரியாமல் செய்த கர்ம நிலைகளிலிருந்து வெளியே வாரத்துக்குரிய வழி தெரியாமல் இருக்கும்போது இப்படிப்பட்ட பல வழி இப்படிப்பட்ட வழிகளை பல வழிகளை மகான்களும் சித்தர்களும் யோகிகளும் காட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா வழியில் அவர்களை கொண்டு போகிறோம். அப்படி அவர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அவர்களுக்குள்ள தெரியாமல் செய்த கர்மநிலை அகன்று வாழும் வரை பாருங்கள், துன்பங்கள் தாக்காமல் சக்தி படைத்த சித்த புருஷர்களாக வாழணும் என்று சொல்லி நம்ம குருநாதர் சொல்லுவார். அப்போ அந்த சக்தி படைத்தவர்களால் வாழக்கூடிய ஒரு அளவு வழியை அவர்கள் பெற்றுக்கொண்டு வாரார்கள். சரியாக போகும்போது நாங்கள் பிறந்ததின் நோக்கம் என்ன என்பதை நாங்கள் அறிந்து ஒரு ஒரு சரியான ஒரு பாதையில் இட்டு செல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நிச்சயம் பாருங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால் என் குருநாதர் ஆசீர்வாதம், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.